அவருக்கு வந்து என்ன ஒரு பேருனா வந்து வேறு பொம்பளையை பார்க்குறாங்க. நான் என்னய்யா பண்ணுறது? எனக்கு கண்ணு கோளாறியா, எனக்கு கண்ணு பார்வை அவ்வளோ தெரியாது. ஸோ ஏதாச்சும்னா ஆள் வராங்கப்பா கொஞ்சம் உத்து உத்து பார்ப்பேன்யா. கடைசியில் இந்த மாதிரி பேர் வரும் யாருக்கையா தெரியும்? நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன் காய்ஸ், ஒரு பெரிய தடங்கள் தாண்டினா தான் வந்து பெரிய வெற்றி உங்களுக்கு வர போகிறேன்னு அர்த்தம். இப்போ இந்த நொடி இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் நீங்கள் கஷ்டம் கோ த்ரூ பண்ணுறீங்களா, நான் அடித்து சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஃப்யூச்சர் காத்துக்கிட்டு இருக்கு, ஒரு பெரிய விடிவு காலம் காத்துக்கிட்டு. வணக்கம் காய்ஸ், டாக்டர் சாம் பேசுகிறேன்.
இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி. நான் ஒருத்தரை மீட் பண்ணேன். அவருக்கு இருந்தால் ஒரு 60 வயசு 65 வயசு இருக்கும். ஒரு விஷயம் டீட்டெயிலாக சொல்ல முடியாது. ஆனால் என்னன்னா வந்து இந்த விஷயம் வந்து உங்கள்கிட்ட பதிவு பண்ணலான்னு தோணுச்சு. ஏன்னா கண்டிப்பாக நிறையா நிறையா பேர் இது வாழ்க்கையில் நீங்கள் கோத்ரூ பண்ணியிருப்பீங்க. நானும் அதெல்லாம் கோத்ரூ பண்ணியிருக்கேன். ஸோ இதை ஷேர் பண்ணலாம், இதை எப்படி அணுகலான்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ செய்கிற காய்ஸ். அவர் ஒரு நல்ல ஒரு தொழிலில் இருக்கார், நல்லா சம்பாதிக்கிறாரு, குடும்பமே நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவர் இருக்கிற இடத்துல, அவர் தொழில் பண்ணுற இடத்துல வந்து அவருக்கு வந்து என்ன ஒரு பேருனா வந்து வேறு பொம்பளையை பார்க்குறாங்க. அவர் பொம்பளையை வந்து ஒரு மாதிரியாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இது கேட்டோன்னே ரொம்ப மன வருத்தமாயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சவங்க என்ன அந்த மாதிரி பேசுகிறாங்க, இன்றைக்கி வந்து பொம்பளைங்களை பார்க்குறீங்க, இந்த மாதிரி ஒரு தூத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப மன வருத்தமாயிடுச்சான். ஸோ அவர் என்கிட்ட சொன்னார், நான் என்னய்யா பண்ணுறது, எனக்கு கண்ணு கோளாறியா, எனக்கு கண்ணு பார்வை அவ்வளோ தெரியாது. ஸோ ஏதாச்சும்னா ஆள் வராங்கப்பா கொஞ்சம் உத்து உத்து பார்ப்பேன்யா, கடைசியில் இந்த மாதிரி பேர் வரும் யாருக்கையா தெரியும்? நான் எனக்கு சிரிப்பு அடக்க முடியல. சொல்கிறேன், பரவாயில்ல அங்கிள், ஃப்ரீயாக விடுங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், வீட்டில் உங்களை நம்புகிறாங்க தானே, உங்கள் வீட்டுக்காரவங்க, உங்கள் மகனுங்களாம் உங்கள் மகளுங்களாம் நம்புகிறாங்க தானே, உங்கள் வீட்டில் நம்புறாங்க, அவங்க நம்புகிறாங்க, அவ்வளோதான் அங்கிள். ஊர் ஆயிரம் பேசிக்கிட்டு தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் போய் நீங்கள் வந்து பதில் சொல்லிக்கிட்டு, நீங்கள் கண்ணு வந்து இதாக இருக்குது, எங்கள் அதெல்லாம் உத்து உத்து பார்க்குற இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பதில் சொல்ல போவீங்க, இன்னொரு 10 கேள்வி வரும், சரிங்களா? அன்னைக்கு கண்ணாடி தான் போட்டிருந்தீங்க நான் பார்த்தேன், இல்லை கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருந்தீங்க, பூனை கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருந்தீங்க. ஸோ காரணம் கண்டுபிடிக்கிறவங்க பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, சரிங்களா? நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அதில் என்ன ஒரு அழகான விஷயம்னா, யார் வந்து நம்ம அன்பு காட்டுறோமோ அவங்க நம்மளை நம்புனாங்கன்னா அசைக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது காய்ஸ். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பாதையில் போயிட்டே இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அன்பு காட்டுறதுக்கு யாருமே இல்லை கூட பிரச்சனையே இல்லை. உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, உங்கள் செயல் பற்றி உங்களுக்கு தெரியும்ல. இந்த விஷயம் வந்து உங்களுக்கும் ஆண்டவனுக்கும் தெரிஞ்சால் போதும். ஸோ ஒரு தொழிலில் இருக்கீங்களா, இல்லை வந்து இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாமே தடங்களாக வருது மாதிரி இருக்கா, நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன் காய்ஸ், ஒரு பெரிய தடங்கள் தாண்டினா தான் வந்து பெரிய வெற்றி உங்களுக்கு வர போகிறேன்னு அர்த்தம். ஆண்டவன் வந்து நீங்கள் மாதம் 10,000 சம்பாதிக்கீங்கன்னா திடீர்னு வந்து உங்கள் மாதம் 1,00,000 கொடுக்க மாட்டான். சரிங்களா? இந்த 1,00,000 வெள்ளி உங்களுக்கு வரும்போது அது அணுகிற அனுபவம் உங்களுக்கு இருந்தால் தான் வந்து அந்த 1,00,000 வெள்ளி வந்தோன்னே உங்களுக்கு வந்து அந்த அணுகிற அனுபவம் இருக்கும். நீங்கள் 10,000 வெள்ளி சம்பாதிச்சிருக்கீங்க, திடீர்னு ஆண்டவன் வந்து இவன் நல்ல நல்ல பையன், குடும்பத்தை பார்த்துருக்கான், நாலுலேருந்து வந்து உனக்கு 1,00,000 வெள்ளி கொடுத்தானா உங்களுக்கு அணுக தெரியாது. ஸோ இந்த கஷ்டம் காலம் வந்து உங்களை வந்து தயார்படுத்துறது. சரிங்களா? இது உண்மை கைஸ். ஸோ இப்போ இந்த நொடி இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் நீங்கள் கஷ்டம் கோ த்ரூ பண்ணுறீங்களா, நான் அடிச்சு சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஃப்யூச்சர் காத்துக்கிட்டு இருக்கு, ஒரு பெரிய விடிவு காலம் காத்துக்கிட்டு இருக்கு. நம்பிக்கையை தளர விடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சது செய்யுங்க, உங்கள் பாதையில் போயிட்டே இருங்க, ஆண்டவன் மேலே பாரத்தை போடுங்க, உங்களுக்கு நினச்சது கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? இது பதிவு பண்ணணும்னு தோணுச்சு. வேற என்ன? இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி signing off, Dr. Sam. Peace.